வணக்கம் நண்பர்களே, வென்றுகாட்டு உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமய சமூக சீர்திருத்தவாதிகளை பற்றி முக்கியமான தேர்வுக்கு தேவையான குறிப்புகளை பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் நம்ம இன்றைக்கி யாரை பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகரிஷி தேவேந்திரநாத் தாகூர். தாகூர் பல முறையில் வரக்கூடிய ஒரு முக்கியமான பெயர் இல்லையா? நம்மளுக்கு ஏற்கனவே ஒரு தாகூர் யார் தெரியும்? வங்க கவிஞர் ரவீந்திரநாத் தாகூர் அவர்களை பற்றி நம்மளுக்கு தெரியும் இல்லையா? அதே மாதிரி பெயராக இருக்கு இல்லையா? ஆமாங்க, வேறு யாரும் இல்லை, மகரிஷி தேவேந்திரநாத் தாகூர் யாரோட அப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூரோட அப்பா தான் இந்த மகரிஷி தேவேந்திரநாத் தாகூர். சரி, அவரோட காலகட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி பதினேழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்துல நம்ம என்ன ஞாபகம் வச்சுக்கணும்? வங்க பிரிவினை இல்லையா? இது அவரோட காலகட்டம். இவர் ஆயிரத்தி எட்நூற்றி பதினேழு மே மாதம் பதினைந்தாம் தேதி கொல்கத்தாவில் பிறக்கிறார். இவரது தந்தையார் அப்போதே தொழிலதிபராக இருந்த துவாகர்நாத் தாகூர் தான் இவரோட அப்பா. தேவேந்திரநாத் தாகூர் வந்து இந்து மதத்தில் ஆழ்ந்த நம்பிக்கை உடையவர். இவர் உபநிஷங்களை வந்து நன்றாக படித்து அதில் தேர்ந்தவர். இவர் ஒரு இயக்கம் வைத்திருந்தார். அந்த இயக்கத்தோட பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தத்துவ போதினி சபா அப்படின்னு சொல்லி ஒரு இயக்கம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பிரம்ம சபா. பிரம்ம சபா தெரியும் இல்லையா? ராஜாராம் மோகன் ராய் அவர்கள் உருவாக்கின பிரம்ம சபை. இப்போ இவரோட சபை வந்து தத்துவ போதினி, ராஜாராம் மோகன் ராயோட சபை வந்து பிரம்ம சபை. இந்த ரெண்டையும் இணைச்சு என்னாச்சுன்னா பிரம்ம சமாஜம் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் துவங்கினாங்க. இப்போ புரியுதா? பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்தவர் ராஜாராம் மோகன் ராய். அதற்கு அடுத்தது தோற்றுவிக்க முக்கிய காரணமாக இருந்தவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி வந்துச்சுன்னா மகரிஷி தேவேந்திரநாத் தாகூர். இப்போ தெரிஞ்சிருச்சு இல்லையா, ராஜாராம் மோகன் ராய்க்கும் தேவ தேவேந்திரநாத் தாகூருக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தத்துவ போதினி சபா, பிரம்ம சபா இரண்டும் இணைந்து பிரம்ம சமாஜம் அப்படின்னு சொல்லி சமாஜமாக மாற்று மாற்றியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவேந்திரநாத் தாகூர். சரியா? பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்தவராக ராசாராம் மோகன் ராய் இருந்த போதிலும் சபாவாக இருந்ததை சமாஜமாக உருவாக்கியவர் தான் மகரிஷி தேவேந்திரநாத் தாகூர். இதை நம்ம பார்த்தோம். இவர் உருவ வழிபாட்டை மிகவும் எதிர்ப்பவர். அதற்கு மாறாக உபநிடதங்களை ஏற்றுக்கொள்கிறார். உருவ வழிபாடு வேண்டாம்னு சொல்றாரு, உபநிடதங்களை ஏற்றுக்கொள்கிறார். இவரை பற்றியான ஒரு முக்கிய குறிப்பு இந்த குறிப்பு. சரியா? ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணில் ராஜாராம் மோகன் ராய் அவர்கள் வந்து இயற்கை எழுதி விடுகிறார். அதற்கு பின்னர் அவர் விட்டு சென்ற பணிகளை தேவேந்திரநாத் தாகூர் தான் தொடர்கிறார். சரியா? இது ஒரு முக்கிய குறிப்பு. ராஜாராம் மோகன் ராய் படிக்கும்போது தேவேந்திரநாத் தாகூர் உடனே கூட வந்துடணும். தேவேந்திரநாத் தாகூர் படிச்சீங்கன்னா ராஜாராம் மோகன் ராய் கூட வந்துடணும். சரியா? தத்துவ போதினி சபா, அடுத்தது பிரம்ம சபா, ரெண்டும் பிரம்ம சமாசமாக மாறிச்சு. இதெல்லாம் முக்கியமான தகவல்கள். சரியா? இப்போது தேவேந்திரநாத் தாகூர் அப்படின்னு நம்ம சொன்னோன்னே அவர் என்ன சொல்கிறாரு? நம்பிக்கை பற்றிய நான்கு கொள்கைகளை அவர் வந்து எப்பயுமே முன்மொழிவார். சரியா? எப்படி? நம்பிக்கை பற்றிய நான்கு கொள்கை கூறுகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடக்கத்தில் எதுவும் இல்லை, எல்லாம் உள்ள ஒரு கடவுள் மட்டுமே உள்ளார், அவரே உலகத்தை படைத்தார் அப்படின்னு சொல்லி முதல் பாயிண்ட் சொல்றார். அடுத்தது, அவர் ஒருவரே உண்மையின் எல்லையற்ற ஞானத்தின் நற்பண்பின் சக்தியின் கடவுளாவார். அவரே நிலையானவர், எங்கும் நிறைந்திருப்பவர், அவருக்கு இணை யாரும் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கணும். இவர் உருவ எந்த ஒரு உருவ வழிபாட்டையும் இவர் சொல்லலை. உபநிடதங்களை தான் கற்றுத்தேர்ந்து அதை நம்பக்கூடியவர். அவர் இப்படி சொல்கிறார். மூன்றாவது என்ன சொல்கிறார் பாருங்க. நம்முடைய வீடு பேறு இப்பிறவியிலும் அடுத்த பிறவியிலும் அவரை நம்புவரையும் அவரை வணங்குவதையும் சார்ந்துள்ளது. நம்முடைய வீடு பேறு இப்பிறவியிலும் அடுத்த பிறவியிலும் அவரை நம்புவரையும் அவரை வணங்குவதையும் சார்ந்துள்ளது அப்படின்னு சொல்லி சொல்றார். அடுத்தது, அவரை நம்புவது என்பது அவரை நேசிப்பதிலும் அவர் விருப்பத்தை செயல்படுத்துவதிலும் அடங்கியுள்ளது அப்படின்னு சொல்லி நான்கு நம்பிக்கையுடைய கொள்கை கூறுகளை தேவேந்திரநாத் தாகூர் முன்வைக்கிறார். சரிங்க, இந்த பகுதியிலிருந்து என்ன கேள்விகள் நம்ம எந்த மாதிரியான கேள்விகளை நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேரடி கேள்வியாக ரவீந்திரநாத் தாகூரோட அப்பா பெயர் என்னன்னு கேட்கலாம். சரியா? இன்னொன்று, தத்துவ போதினி சபாவை உருவாக்கியவர் யார் அப்படின்னு கேட்கலாம். பிரம்ம சபாவை சமாசமாக மா மாற்ற முக்கியமான காரணகர்த்தாவாக இருந்தவர் யார் அப்படின்னு கேட்டால் தேவேந்திரநாத் தாகூர்னு பதில் சொல்லலாம். அடுத்து எந்த மாதிரி கேள்வி வரும்? ராஜா ராம்மோகன் ராய் வந்து எந்த வருடத்தில் வந்து இயற்கை எழுதினான்னு கேட்கலாம் இல்லையா? இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிற நான்கு தத்துவங்களை நான்கு கொள்கை கூறுகளை சொல்லி, உதாரணத்துக்கு தொடக்கத்தில் எதுவும் இல்லை, எல்லாம் உள்ள ஒரு கடவுள் மட்டுமே உள்ளார், அவரே உலகத்தை படைத்தார் என்ற கூற்றினை கூறியவர் யாருன்னு கூட ஒரு கேள்விகள் கேட்கலாம். சரியா? நான்கு கொள்கை கூறுகள் அப்படின்னா நீங்கள் வந்து தேவேந்திரநாத் தாகூரை ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? இன்னும் கூடுதல் தகவலாக சொன்னால் தேவேந்திரநாத் தாகூர் அவர்களுக்கு ரவீந்திரநாத் தாகூர் உள்ளிட்ட பதினைந்து பிள்ளைகளுக்கு தந்தையாவார் அப்படிங்கிறது ஒரு கூடுதல் தகவல். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.